அஸ்ஸலாமு அலைக்கும் அசலா ரமலான் புனித ரமலான் ரமலான் புனித ரமலான் ரமலான் புனித ரமலான் ரமலான் புனித ரமலான் அம்மா கொண்டு உதாரணம் அல்லாஹு நிச்சயமாக வெக்கமடைய மாட்டான் என்பதாக சொல்லி காட்டிருக்கின்றான் ஒரு உதாரணத்தை சொல்வதன் மூலமாக ஒருவருக்கு மாற்றம் ஏற்படுகின்றதா ஒரு உதாரணத்தின் மூலமாக ஒருவரை நேர்வழிக்கு கொண்டு வர முடியுமா அல்லது சரி இருக்கிற வாழ்க்கையை நேராக நிவர்த்த முடியுமா என்று பார்த்தால் அதை எந்த வசுவை கொண்டு வந்தாலும் நான் உதாரணம் காட்டுவேன் என்பதாக இந்த ஆயத்திற்கு பின்னால் உள்ள விளக்கம் அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் ஒரு உயிரினத்திலிருந்து நாம் படிப்படை பெறப் போகின்றோம் சம்பவம் நடப்பது சிரியா அல்லது தாயிஃப் போன்ற இடங்களில் ஒரு நபி தங்கள் இராணுவத்தை அணைத்துக் கொண்டு வந்த வந்திருக்கின்ற பொழுது சுமார் ஒரு மூன்று மைல் தூரத்திற்கு அப்பால் இருந்து ஒரு சப்தம் வருகிறது அந்த சப்தத்தைக் கண்ட அந்த நபி சிரிக்கிறார் சிரிப்பதற்கான காரணம் என்ன மொத்த அந்த சப்தம் யார் எந்த நபியின் காலத்தில் இது நடக்கிறது என்பதுதான் இன்றைய தினம் முதல் கட்டாயத்திலே ஓதப்பட்டது அம்ஷரனி சுலைமான் ஜுனு ஜினி வலி சிவற்றை அதில சுலைமான் அடைசம் அவர்கள் ஜிம்கள் மனிதர்கள் பறவைகள் கொண்ட ராணுவத்தை பூட்டிக் கொண்டு வருகின்ற பொழுது ஒரு இடத்தை அடைகிறார்கள் அந்த இடத்தை அடைவதற்கு முன்பாக காலத்து நம்முடைய எறும்புகளே நீங்கள் உங்களுடைய கூட்டிற்குள் நுழைந்து விடுங்கள் நான் சங்கம் அவர்களும் அவருடைய ராணுவமும் நீங்கள் இருப்பதை அறியாமல் தெரியாமல் உங்களை விதித்து விடக்கூடும் அதனால் நீங்கள் இறந்து போய் விடுவீர்கள் எனவே உங்கள் கூட்டிற்குள்ளே வேகமாக நுழைந்து விடுங்கள் என்பதாக எறும்பு பேசுகின்றது இந்த இரண்டின் சப்தத்தை வெளிப்படுத்துகிறார்கள் நினைக்க போதும் சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட படிப்பினையை வரலாற்று ஆசிரியர்கள் இந்த சம்பவத்தின் மூலமாக நமக்கு எழுதி தருகின்றார்கள் குறிப்பாக அதிலே நான்கு விஷயத்தை மட்டும் நாம் சிந்தித்துக் கொள்வது அவசியம் பிரச்சனை என்று வருகின்ற பொழுது ஒரு தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த எறும்பு உதாரணம் தான் ஒன்று தன்னுடைய வேலை உண்டு தான் தப்பித்தால் போதும் என்பதாக அந்த ஒரு எயும்பு நினைக்கவில்லை தன்னை சார்ந்த சமுதாயத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதாக ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் நோக்கி நமல் எறும்பு கூட்டமே என்பதாக சத்தம் போட்டு கத்துகிறது அதன் சத்தத்தை சரி தாழ்த்தி ஒட்டுமொத்த எறும்பு கூட்டமும் பாதுகாப்பாக கூட்டிக் கொள்ளே செல்கிறது ஒரு தலைவருக்கான அளவு என்ன தன்னையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் தன்னை சார்ந்திருக்கின்ற சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும் என்பது இந்த எருப்பின் மூலம் நமக்கு தெரிய வருகின்ற செய்தி இரண்டாவதாக அந்த எருப்பு பயன்படுத்துகின்ற அந்த வார்த்தையில் அதிரஸ் சுலைமான் அலேசல்லம் அவர்களும் அவருடைய ராணுவமும் வகுக்காய சோழரும் தெரியாமல் நம்மளை மிதித்துவிடக் கூடும் என்கின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகின்றது அதிரஸ் சுலைமான் அலேசல்லம் அவர்கள் ஆட்சியின் காலத்திலே யாருக்கும் அணிதி செய்ய மாட்டார்கள் ஒருவேளை தெரியாமல் நம்மை மிதித்து விட்டால் அதன் காரணமாக பாதிக்கப்பட்ட எறும்புகள் இவரின் ஆட்சியிலே நமக்கு பாதிப்பு ஏற்பட்டு விட்டது என்பதாக தவறாக நினைத்து கூடாது அவன் மூலமாக நாம் விதிப்பட்டு இரண்டாவது கூட அவர் தெரியாமல் என்பதை முதலில் சம்பவம் நடப்பதற்கு முன்பாகவே எறும்பற்கு மத்தியில் அந்த ரெண்ட வாழ்க்கையை விதைக்கிறது அந்த ஒற்றை எறும்பு தெரியாமல் விடுவார்கள் தவறாக விட வேண்டாம் என்பதாக முதலில் எறும்பு கூட்டத்தை தயார்படுத்துகின்றது மூன்றாவதாக அது பயன்படுத்துகின்ற வார்த்தையிலே நளினத்தை வெளிப்படுத்தியது என்பதாக எச்சரிக்கையின் போதும் கூட அந்த பதட்டமான சூழ்நிலைகளும் கூட அது நலனத்தை பயன்படுத்தியது நான்காவது ஒரு விஷயம் தலைமைத்துவத்திற்கு சைஸ் என்பது முக்கியம் கிடையாது அறிவுதான் முக்கியம் என்பதை எறும்பின் மூலமாக மனித சமூகம் விளங்க வேண்டும் என்பதற்காக அந்த எலும்பின் எறும்பின் உரையாடலை ஒரு எருப்பின் புத்திசாலி தனத்தை நீங்கள் பார்த்த ஆசிரியப்படுவீர்கள் நம்மிடமிருந்து அல்லது விவசாயத்திலிருந்து பயிர்களை எழுந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கொண்டு போய் தன்னுடைய கூட்டிலே சேர்க்கின்றது குட்டுகளிலே சேர்க்கின்றது என்றைக்காலம் நீங்கள் சிந்தித்து பார்த்ததுண்டா எறும்பு கூட்டிலிருந்து செடி குளத்திற்கு முளைஞ்சிட்டாரு அது அரிசியை கொண்டு போய் சேர்க்கிறது நெட்டை கொண்டு போய் சேர்க்கிறது ஆனால் எறும்பு கூட்டிலிருந்து செடியாக முளைப்பது கிடையாது என்றைக்காக சிந்தித்தது உண்டா அண்ணா அது கொடுத்த கல்வி ஆற்றல் அவருடைய அந்த மெமரி பாவரை பாருங்கள் பயிர்களை எப்பொழுதெல்லாம் எடுத்துக் கொண்டு போய் கூட்டிலே சேர்க்கின்றதோ அந்த பயிரை இரண்டு துண்டாக அது உடைத்துதான் கூட்டிற்குள்ளே சேர்க்கும் முழுமையாக அது சேர்த்து விட்டால் அது வந்து கூட தானே இருக்கிறது அதனால செடி முனைத்தையோட வாய்ப்பு எனவே அண்ணா கொடுத்த கல்வி ஆற்றல் அந்த நெல்லை அல்லது அரிசியை பை வகைகளை இரண்டு துண்டாக பிரித்து விடும் என்பதாக இவ்வளவு சொல்லி காண்பிக்கிறார்கள் மட்டுமல்ல எல்லா பயிர்களையும் அது இரண்டு துண்டாக உடைக்கிறது என்றால் ஒரே ஒரு பயிரை மட்டும் நான்கு துண்டாக அது உடைக்கும் ஏனென்றால் இரண்டாக உடைத்தாலும் கூட அது வளர வாய்ப்பு இருக்கிறது அதையும் அந்த எறும்பு அறிந்து வைத்திருக்கிறது

இப்படி ஒரு கல்வி ஆற்றலை எல்லாம் வந்து சுகமா இந்த எறும்பின் மூலமாக நமக்கு வெளிப்படுத்துகின்றான் அப்படி ஒரு புத்திசாலி தனத்தை கொண்டது இந்த எறும்பு வகை எறும்பின் கூட்டத்தை பார்த்தால் தெரியும் எறும்பு வந்து கொண்டிருக்கும் அதுக்கு நேரம் எதிராக இன்னொரு எறும்பு வந்தால் இரண்டும் கொஞ்ச நேரத்தில் தலைமுட்டியவாறு கொஞ்ச நாள் கடந்து போவோம் நம்ம வாசனை சொல்வதால நம்ம சின்ன வயசுல எறும்பு பேசிக்குது எறும்பு மொசாவா செஞ்சுக்குது இருப்பதாக நம்ம விளையாட்டு தோக்கில சொல்லுவோம் அதற்கு பின்னா மிகப்பெரிய கடவுள் பருமாற்றங்கள் அந்த சின்ன நேரத்துல நடந்தது எறும்பின் தலையிலேயே எங்கிட்ட அந்த இரண்டு கொம்புகள் இரட்டை நீட்டி இருக்கக்கூடிய அந்த முடிகள் எதிரிலே வருகின்ற எறும்பின் தலையிலே படுகின்ற பொழுது அந்த எறும்பு எந்த கூட்டத்தை சேர்ந்தது மே ஐநஜா எங்கிருந்து வருகிறது ஆதா பழ அதற்கான வேலைகள் என்ன வேன் அமலத்தின் தட்டனி அது எந்த கூட்டத்தை சார்ந்தது அது மட்டும் இல்லாமல் அது கடந்த காலத்தை தகவல் குறிப்பிட்ட செய்து கொள்கிறது மிகப்பெரிய ஒரு தகவல் தொடர்ந்து சின்ன சந்திப்பின் மூலமாக கிடைக்கிறது என்பதை நமக்கு விலங்கியல் ஆராய்ச்சியாளர்கள் பதிவு செய்கிறார்கள் நடிகத்தில் உரியவர்களே ஒரு எழுப்பின் மூலம் நமக்கு தெரிகின்ற பல படிப்பினைகளை இமாம் கசாரி சொல்கிறார்கள் என்பதாக அவருக்கு பட்டை பெயர் கசாவி ராமகுந்தா அவர்களுக்கு அவர்களை போன்ற கல்வி எனக்கு கொஞ்சமாக தாயா அல்ல என்பதாக ஒவ்வொரு துறாவில் கேட்க வேண்டும் என் குழந்தைகளுக்கு தாயா அல்ல என்பதாக ஒவ்வொருவரும் கேட்க வேண்டும் அப்படி கல்வி கடல் என்பதாக போற்றப்படுகின்ற கசாமி ராமகுந்தா அவர்கள் எருப்பை கண்டு ஆச்சரியப்படுகிறார்கள் மனிதனத்தில் இல்லாத நான்கு விஷயங்களை இரண்டிடத்தில் நான் காண்கின்றேன் இந்த நாக்கை மனிதன் செய்தாலே ஆனால் அவ்வுத்திலே எங்கே உயர்வுக்கு சென்று விடுவான் என்பதாக நெச்சிக்கிறார்கள் இவா கசாவி ரஹ்மகந்தா முதல்ல அவர்கள் சொன்ன விஷயம் அந்த எறும்பில் இருந்து நான் எடுத்துக்கொண்ட விஷயம் என்ன என்றார் அந்த எறும்பு அந்த எறும்பு எனக்கு ஒரு கற்றுக் கொடுத்தது எறும்பு எனக்கு கடின உழைப்பை கற்றுக் கொடுத்தது எனக்காக ஒரு நாள் ஒரு எறும்பை நான் பார்த்தேன் ஒரு பாலியல் ஏறிக்கொண்டே இருந்தது ஏறும் பொழுது அந்த உச்சத்தை அள வேண்டும் என்பதாக அதற்கு ஆசை போல ஏறுகிறது

இதன் மூலமாக எனக்கு வராத கல்வியை பொறுமையோடு இருந்து நான் படித்து பார்த்தேன் என்று கல்வி குறித்த நபராக நான் மாறிவிட்டேன் என்பதாக இமாம் கசாரி ரஹ்மகுந்தா அவர்கள் சொல்லி காட்டுவார்கள் கண்ணியத்திற்குரியவர்களை அந்த அடிப்படையில் தான் இந்த எறும்பு இன்றைய சூறாவில் உதவப்பட்டது நோக்கம் அதுதான் எண்ணிக்கையில் அதிகமாக இருந்தாலும் வருமானையில் அது குறைவாக இருந்தாலும் அதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் நிறைய இருக்கிறது வாய்ப்புகள்

உயிர் இல்லாததிலிருந்து உயிர் உள்ளதையும் அவனே வெளிக்கொணர்கிறான் மேலும் உயிர் உள்ளதிலிருந்து உயிர் இல்லாததை வெளிப்படுத்துபவனும் அவனே இப்பணிகள் அனைத்தையும் செய்கின்றவன் அல்லாஹ்தான் இதற்குப் பிறகும் நீங்கள் எங்கே வழிமாறி சென்று கொண்டிருக்கின்றீர்கள் இரவை அகற்றி வைகரை பொழுதை வெளிப்படுத்துபவனும் அவனே இரவை அமைதி பெறும் நேரமாக அமைத்தவனும் அவனே சூரியன் சந்திரனுடைய உதயம் மறைவு ஆகியவற்றின் கணக்கினை வரையறுத்தவனும் அவனே இது பேரறிவு கொண்டவனும் வல்லமை மிக்கவனுமான இறைவனால் நிர்ணயிக்கப்பட்டதாகும் பாகம் ஏழு அத்தியாயம் ஆறு வசனங்கள் தொன்னூற்று ஐந்து முதல் தொன்னூற்று ஆறு வரை அப்துல்லா பின் மசூதர் அலி அல்லாஹு அவர்கள் கூறிய அதாவது நாங்கள் அல்லாஹ் தூதர் சலல்லாஹு அலிஹஹி வசலம் அவர்களை பின்தொடர்ந்து தொழுகையில் அமர்கவில் அசலாமு அலல்லாஹ் அஸ்ஸலாமு முலா ஃபுலான் அல்லாஹுக்கு சாந்தி உண்டாகட்டும் இன்னாருக்கு சாந்தி உண்டாகட்டும் என்று கூறி வந்தோம் இதை கண்டு அல்லாஹுவின் ரூதர் சலஅல்லாஹ் அலைய் வசலாம் அவர்கள் ஒரு நாள் எங்களிடம் நிச்சயமாக அல்லாஹ்வே சலாம் சாந்தி அளிப்பவனாவான் எனவே நீங்கள் தொழுகையின் இருப்பில் அமர்ந்தால் அத்தஹியா துல்லாஹி வலவாத் வயிபாத்து அஸ்ஸாம் நபி அஸ்ஸலாமு வரகாத்து அஸ்லாம் அலா இபாதில்லாஹி இல்லாஹி சாலிஹீன் சொல் செயல் பொருள் சார்ந்த எல்லா காணிக்கைகளும் வணக்கங்களும் பாராட்டுகளும் அல்லாஹுக்கே உரியன நபியே உங்கள் மீது சாந்தியும் அல்லாஹுவின் அருளும் சுபிட்சமும் உண்டாகட்டுமாக எங்கள் மீதும் அல்லாஹுவின் நல்லடியார்கள் மீதும் சாந்தி உண்டாகட்டும் என்று கூறுங்கள் இவ்வாறு நீங்கள் கூறினாலே வானம் பூமியில் உள்ள நல்லடியார்கள் அனைவருக்கும் சலாம் கூறியதாகும் மேலும் அஷ்ஹது அல்லாஹ் இலாஹா இல்லல்லாஹு அஷ்ஹது அண்ண முகமதன் அப்துஹு வ வர சூலுகு அல்லாஹ்வைத் தவிர வேறு இறைவன் இல்லை என்று நான் உறுதிமொழி கூறுகிறேன் மேலும் முகமது சல்லாஹ் அலை வசல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் அடியாரும் அவனுடைய தூதருமாவார்கள் என்றும் நான் உறுதி கூறுகிறேன் என்றும் கூறுங்கள் பிறகு நீங்கள் விரும்பியவற்றை அல்லாஹ்விடம் கோரி பிரார்த்தித் என்று சொன்னார்கள் இந்த ஹதீஸ் மூன்று அறிவிப்பாளர் தொடர்களில் வந்துள்ளது சஹீஹ் முஸ்லீம் பாகம் ஒன்று அத்தியாயம் நான்கு ஹதீஸ் அறுநூற்று எழுபத்தி இரண்டு அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹு அலி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் தொழுகையில் இமாம் லிமன் ஹமீதா என்று கூறும்போது நீங்கள் அல்லாஹும் அரப்பானா லகல் ஹம்து எங்கள் இறைவா எல்லா புகழும் உனக்கே உரியது என்று கூறுங்கள் எவருடைய இந்த வார்த்தை வானவர்களின் வார்த்தைக்கு நேரத்தால் ஒத்து அமைந்து விடுகிறதோ அவருடைய முந்தைய பாவங்கள் அவருக்காக மன்னிக்கப்பட்டு விடுகின்றன இதை அபு ஹுரைரா அலி அல்லாஹான் அவர்கள் அறிவிக்கிறார்கள் சஹீஹ் முஸ்லீம் பாகம் ஒன்று அத்தியாயம் இரண்டு ஹதீஸ் அறுநூற்று எண்பத்தி எட்டு